இன்றைய தினம் மகளிர் தினம். இன்றைய ஒவ்வொரு பெண்ணும் அறிய வேண்டிய மகளிர் தின வரலாற்று பற்றி பார்ப்போம். march 8 சர்வதேச மகளிர் தினம் உலகெங்கிலும் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள், பணியிடங்களில் பல நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டாடப்படுகின்றது. பெண்களுக்கான உரிமைகள், பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவம் மற்றும் அதிகாரம் அளித்தல் கிடைத்திட சமூகத்தில் தேவையான மாற்றங்களை செய்ய வேண்டிய விழிப்புணர்வை சர்வதேச மகளிர் தினம் வலியுறுத்துகிறது. ஒவ்வொரு ஆண்டும் march 8 கொண்டாடப்படும் சர்வதேச மகளிர் தினத்துக்கான விதை 1908இல் போடப்பட்டிருக்குது. நியூயார்க் நகரில் 15,000 பெண்கள் பணி நேர குறைப்பு, தகுந்த ஊதியம், வாக்களிக்கும் உரிமை கோரி மாபெரும் பேரணியாக சென்றனர். ஒரு வருடம் கழித்து america சோசலிஸ்ட் கட்சி அந்த நாளை தேசிய மகளிர் தினமாக அறிவித்திருக்குது. நாளடைவில் உலகெங்கும் பரவி சர்வதேச மகளிர் தினமாக மாறியது. உலகம் முழுக்க வாழும் பெண்கள் சமூகத்துக்கு அளிக்கும் பங்களிப்பு அங்கீகரித்தும் கௌரவிப்பதும் அவசியமாகும். பெண்கள் எப்போதுமே சமூகத்தை வடிவமைப்பதிலும் வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க வைப்பதிலும் கடுமையாக உழைத்துள்ளனர். சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த பெண்களின் சாதனைகளை பறைசாற்றி உலகிற்கு நேர்மறையான செய்திகளை சொல்ல வேண்டிய நேரம் இது. சர்வதேச மகளிர் தினத்தின் இவருட மகளிர் தின கருப்பொருள் ஐக்கிய நாடுகளின் அறிவிப்பின்படி 2025ஆம் ஆண்டுக்கான சர்வதேச மகளிர் தின கருப்பொருள் எல்லா பெண்களுக்கும் உரிமைகள், சமத்துவம், அதிகாரம் அளிப்பதை விரைவில் செயல்படுத்துவதாகும். இந்த சர்வதேச மகளிர் தினம் முதல் உலகெங்கிலும் பெண்களின் முன்னேற்றத்துக்கு தடையாக உள்ள விஷயங்களை துரிதமாக தகர்த்து எறிவதில் கூட்டு முயற்சி தேவை என்பதை உணர வேண்டும். 1909இல் முதல் முறையாக அமெரிக்காவில் கொண்டாடப்பட்ட தேசிய மகளிர் தினத்தின் நோக்கம் உலகெங்கும் பரவி 1911இல் பல்வேறு நாடுகளில் முதல் முறையாக சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட்டிருக்குது. பெண்களின் உரிமைக்கான போராட்டத்தில் இது முக்கிய மைல்கல் ஆகும். 1917இல் russia வில் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. இறுதியாக 1975இல் ஐக்கிய நாடுகள் சர்வதேச மகளிர் தினத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அங்கீகாரம் கொடுத்திருக்குது. 100 ஆண்டுகளுக்கு மேலாக சர்வதேச மகளிர் தினம் கடைபிடிக்கப்பட்டாலும் இன்னமும் பெண்கள் தங்களுடைய உரிமைக்காக போராட வேண்டியிருக்கிறது. சமூகம் நேர்மறையான பாதையில் பயணிக்க பெண்களின் உரிமைக்கு தடையாக உள்ள விஷயங்களை உடைக்க வேண்டியது அவசியம். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மகளிர் தினம் குறித்து குறும்படம் ஒளிபரப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகின்றது. அலுவலகங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன.
மகளிர் தினத்தன்று பெண்களுக்கு விடுமுறையும் வழங்கப்படுகின்றது. தனியார் நிறுவனங்களில் மகளிர் தினத்துக்கு பரிசுகளும் கொடுக்கப்படுகின்றன. இந்த நிகழ்ச்சிகள்ல முக்கிய நோக்கம் பெண்களுக்கான அதிகாரம் அளிப்பது பற்றியே. இது சார்பில் மகளிர் தின விழிப்புணர்வு பேரணியும் செல்கின்றன. இவ்வாறு மகளிரை பற்றி சிறப்பாக கூறிக்கொண்டே செல்லலாம். அந்த வகையில வெற்றி டிவி சார்பாக அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.